நமஸ்காரம். நல்லது நடக்கட்டும், நல்லதே மட்டும் நடக்கட்டும் உங்கள் வாழ்வில். தனுசு ராசி தனுசு லக்கண நேயர்களுக்கு இந்த சனி வக்ரம் 135 நாட்கள் என்ன செய்யும்? அவர்களுக்கு 2 3 குடைவர் தனஸ்தானம், திடவீர பராக்கிரம இளைய சகோதர ஸ்தானம். ஸோ தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி வக்ரம் அடைவதால் வருமானம் திடீரென்று பாதிக்கிறதுக்கு இந்த 135 நாட்கள்ல வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன செய்யணும்னா பேலன்சிங்கா எக்ஸ்பென்சஸையும் தொழில் ரீதியான புது தொழில்கள் தொடங்குறது இந்த மாதிரி நேரத்தில் இது செய்யக்கூடாது. குடும்ப ஸ்தானாதிபதி வக்ரமாகிறார் இல்லையா, குடும்பம் நம்ம ஒய்ஃபு, மாமியா, அவங்க மாமியா, உங்க மாமியா, இது மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள் மூலமாக தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகளை உண்டு பண்ணும். நீங்களே உங்க குடும்பத்துக்குள்ள சிறு சிறு சண்டைகளை ஏற்படுத்திடுவீங்க. இதுல வேற இளைய சகோதரன் என்ன செய்வார், இளைய சகோதரிகள் இருந்தா அவங்க மூலமா சம்பந்தமே இல்லாத செலவுகளும் சம்பந்தமே இல்லாத தொல்லைகளையும் ஏற்படுத்தி விடுவார். ஸோ இளைய சகோதரிகிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும், சகோதரன்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். குடும்பத்தில் தொந்தரவு வந்தால் பிரச்சனை பண்ணக்கூடாது. ஃபினான்ஷியலாக யாருக்கும் பெரிய லெவலில் இந்த 135 நாள் கடன் கொடுக்கக்கூடாது. நீங்கள் கொடுத்தீங்கன்னா வராது, ரிவர்ஸ் ஆகி போயிடும். ஸோ நீங்களும் பெருங்கடன்கள் வாங்குறதை தவிர்க்கணும். 335 நாள் தானே, 4 மாதத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் புதுசாக செஞ்சுக்க வேண்டியதான் நீங்கள். அதன் வரைக்கும் தனுசு ராசினியர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். தனுசு ராசினியர்களுக்கு ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, நேர் ஏழில் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய 9ஆம் பார்வையா அந்த வக்ர சனியையும் அந்த ராகுவையும் பார்வை செய்கிறார். ஸோ உங்களுடைய பயங்கரமான எஃபர்ட், நீங்க எடுக்கக்கூடிய கடுமையான முயற்சிகளை அந்த குரு பார்வை நன்மை செய்யும். தொந்தரவுகள் இருந்தாலும் அதிலிருந்து நீங்க மீண்டு வந்து ஓரளவுக்கு இந்த சனி வக்ரத்தை ஜமாளிச்சிருவீங்க. குடும்பத்தில் மட்டும் பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கணும். நமஸ்காரம்.